Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து நேற்று பார்த்த வீடியோவில் பார்ட் டூ தான் வந்து பார்க்க போகிறோம். பார்ட் ஒனில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செய்வினைனா என்ன, செய்பாட்டு வினைனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பார்த்தோம், பேசிக்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். இன்றைக்கி ரிமைனிங் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? அலகு மூணில் ஓகேவா, அலகு மூணில் ஃபஸ்ட்டு அலகு மூணில் ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை கொடுத்துருப்பாங்க. மூணாவது வந்து ஒருமை பன்மை பிழை. நாலாவது அப்படின்னா மரபு, திணை இந்த மாதிரி வரும். ஆண்பால் பெண்பால், அதுக்கப்புறம் ஒளிமரபு, இந்த மாதிரி எல்லாமே வந்து வரும். சரியா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழில் குரூப் ஃபோர் நியூ சிலபஸில் நம்ம செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினைனா என்ன, தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, இதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒன் டைம் இருந்தாலும் நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ செய்வினைனா என்ன, செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுவாய் வந்து செய்கிற ஒரு எழுவாய் வந்து செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செய்வினை அப்படின்னு சொல்கிறான். இந்த எழுவாய்னா அப்படின்னா என்னது, எழுவாய் வந்து பெயர் சொல்லலாம் வந்து இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் செகண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா செயற்படு பொருளோடு, அதாவது எழுவாய்க்கு அப்புறம் என்னன்னா செயற்படு பொருள் இருக்கும். செயற்படு பொருளோட இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வெளிப்படையாகவும் மறைஞ்சோ வந்து வரும். எழுவாய் இருக்கும் ஃபர்ஸ்ட்டு. அடுத்த செகண்ட் என்ன இருக்கும்னா செயற்படு பொருள் இருக்கும். மூணாவதாக என்ன இருக்கும் அப்படின்னா பயனிலை. எழுவாய்ன்றது பெயர் சொல்லாக இருக்கும். செயற்படு பொருள் ஐ வந்து மறைஞ்சு வரும், இல்லை வெளிப்படையாக வரும். சரிங்களா? இதுதான் கண்டிஷன். மூணாவதாக வந்து பயனிலை வந்து அமைஞ்சிருக்கும். இதில் செய்வினையில். அதே செயற்பாட்டு வினையில் ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் அப்படின்னா செயற்படு பொருள் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து செயற்படு பொருள் வந்து வந்திருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா எழுவாய் வந்து வந்திருக்கும். மூணாவது வந்து அப்படின்னா மூணாவது வந்து என்ன வந்திருக்குன்னா பயனிலை வந்து வந்திருக்கும். சரிங்களா? இந்த எழுவாயில் இந்த எழுவாய் வந்து இந்த எழுவாயில் பார்த்தீங்கன்னா ஆளுன்ற வேற்றுமை உருபு வந்து வரும். சரிங்களா? ஆளுன்ற வேற்றுமை உருபு வரும். பயனிலையில் படுபட்டது பெரு பெற்றது வந்து முடியும். சரி, இவ்வளோ படிக்க வேணாம், கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு படிச்சுக்கோங்க. செய்வினை, செயற்பாட்டு வினை. சரிங்களா? இது என்ன முடியும்? படுபட்டதில் முடியும், இல்லைனா பெரு பெற்றதில் முடியும், ஏன்னா ஆயிற்று போயிற்று அந்த மாதிரி வந்து வரும். இங்கே இன்னொன்று என்ன வரும்னா ஆளுன்ற வேற்றுமை உருபு வந்து வரும். அதுவே இங்கே அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அது வந்து செய்வினை. முடிஞ்சு போச்சா? சரி, ஓகே. அடுத்தது தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன அப்படின்னா, தன்வினா ஒரு வேலையை வந்து அவங்களே செஞ்சாங்க அப்படின்னா அது வந்து தன்வினை. சரியா? பிறவினை அப்படின்னா இன்னும் ஒரு செயலை வந்து நம்ம இன்னொருத்தவங்களை கொண்டு செய்ய வைக்கிறது, அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிறவினை. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். கொஷின்ஸ்க்கு வந்து போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரி, தன்வினைனா என்ன? தேன்மொழி திருக்குறள் கற்றாள். ஓகே, தேன்மொழி திருக்குறள் கற்றாள். தேன்மொழி அவளே திருக்குறள் கற்றுக்கிட்டா. தன்வினைனா ஒரு வேலையை அவங்களே வந்து செஞ்சுக்கிறது. அப்போ திருக்குறளை அவளே கற்றுக்கிட்டா, யார்கிட்டையும் போய் ஹெல்ப்பு கேட்கல. அப்போ அவளே கற்றுக்கிட்டானா என்ன, அது தன்வினை. இங்கே பாருங்க, தேன்மொழியால் தேன்மொழி திருக்குறள் கற்பித்தால்தான் என்ன வரும் அப்படின்னா பிறவினையில வந்து வரும். இதுவும் வராது, இதுவும் வராது, இது வந்து பிறவினையில வரும். சரியா?
அப்போ உங்களுக்கு கரெக்டாக பார்த்தா தன்வினைனா என்ன? ஒரு செயலை அவங்களே வந்து செய்கிறது, அதுதான். எழுவாய் தானே செய்யும் தொழிலை உணர்த்தும் பெயர் தான் என்ன அப்படின்னா தன்வினை. எழுவாய் ஒரு செயலை வந்து எழுவாய் தேன்மொழி தான் எழுவாய், பெயர் சொல் தான் சொல்லி சொல்லுவோம். அது வந்து ஒரு செயலை தானே செஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து தன்வினை. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. ஓகே, பட்டதுனாலே நீங்கள் என்ன போட்டுருவீங்க? செயபாட்டு வினை அப்படின்னு சொல்லி போட்டுருவீங்க. செய்வினை என்ன சொன்னால் ஐயின்ற வேற்றுமை உருபு வெளிப்படையாகவும் மறைஞ்சோ வரும். செயபாட்டு வினைனா ஆள் வரும். இன்னொன்று என்ன வரும் அப்படின்னா படுபட்டது பெருப்பட்டதுன்னு சொல்லி முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இங்கே ஆளும் வந்திருக்கு, படுபட்டது அதெல்லாம் முடிஞ்சிருக்கு. அப்போ இது செயபாட்டு வினை. சரி, ஓகே. தன்வினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல தன்வினை அப்படின்னா பந்து உருண்டுது, பந்து அதுவே தான் வந்து உருடுது, அப்போ அது தன்வினை. பந்தை உருட்ட வைத்தான் அப்படின்னா இது வந்து பிறவினையில வந்து வரும். பந்தை உருட வைத்தான் அப்படின்னா இது வந்து பிறவினையில வரும். ஓகே, நெக்ஸ்ட் எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயபாட்டு வினையா? இது தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, பிறவாட்டு வினையா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. தன்வினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தன்வினை தொடர். ஓகே, தன்வினை தொடர்னா என்ன? அவன் திருந்தினான். தன்வினைனா அவனே திருந்திட்டான். அப்போ தன்வினா ஒரு எழுவாய் வந்து அதுவே அவங்களோட வேலையை செஞ்சாங்க அப்படின்னா அது தன்வினை. அப்போ அவனே திருந்தினான். இதுல பிறவினை பாருங்க, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஓகேவா? அவனை திருந்த செய்தான். இதெல்லாமே என்ன அப்படின்னா பிறவினையில வந்து வந்துடும். அப்போ தன்வினை தான் நமக்கு கேட்குறாங்க. இங்க பாருங்க, கொடுத்துட்டு அவங்க வந்து தன்வினை என்னன்னு எடுத்து எழுத சொல்றாங்க. அப்போ தன்வினை அவன் திருந்தினான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கவிதா உரை படித்தாள். கவிதா உரை படித்தாள் என்ன? கவிதா உரையை படித்தாள். ஓகேவா? கவிதா உரையை படித்தாள். ஆப்ஷன் வச்சு நம்ம போடலாம். செயபாட்டு வினைனா படுபட்டது பெருப்பெற்றதுல முடியும். வந் முடிஞ்சிருக்கா? முடியல. செய்வினைனா நமக்கு என்ன ரூல்ஸு? இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வந்திருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு எழுவாய் இருக்கும், நெக்ஸ்ட் செயல்படுதல் பொருள் இருக்கும், மூணாவது வந்து பயனிலையில் முடிஞ்சிருக்கும். ஓகே, அப்போ கவிதா உரையை படித்தாள். வினா தொடர்னா கொஷின் மார்க் வந்திருக்கும். கட்டளை தொடர் அப்படின்னா நம்ம வந்து கட்டளையிட்டு சொல்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்போ இது எதுவுமே இல்லை. இப்படி ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணலாம். அப்போ இது என்னது? செய்வினை தொடர். கவிதா உரை படித்தாள் அப்படின்னா அது செய்வினை தொடர். நெக்ஸ்ட் கந்தனை திருந்தச் செய்தான். இது பிறவினை தொடர். ஓகேவா? கந்தன் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள திருந்தச் செய்கிறாங்க. சரிங்களா? கந்தனை திருந்தச் செய்கிறாங்க. யார்? இன்னொருத்தவங்க இல்லை ஒரு செஞ்சு அவங்கள வந்து திருந்த செய்கிறாங்க. அப்போ இது வந்து என்ன வரும்? பிறவினையில் வரும். செயபாட்டு வினைனா படுபட்டதில் முடிஞ்சிருக்கும். செய்வினை அப்படின்னா ஐயன்ற வேற்றுமை உருவம் வந்திருக்கும், அதுவும் வரல. தன்வினைனா ஒரு வேலையை அவங்களே செய்யறது, அப்போ இதுவும் வரல. ஒன்று ஆப்ஷன் செக் பண்ணி போடலாம். ஓகேவா? இல்லை அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக ஆன்சர் படிச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம்? போட்டுடலாம். ஓகே, நெக்ஸ்ட் செயபாட்டு வினையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. செயபாட்டு வினைன்னு என்ன? பந்து உருண்டதுன்னா தன்வினை. ஓகேவா? என் அண்ணன் நாளை வருவான், இது வந்து வேற இதில் வரும். பாடல் அவளால் பாடப்பட்டது. ஓகேவா? செயபாட்டு வினைனா நமக்கு என்னது? ஆள் வந்திருக்கணும். ஓகேவா? ஆள் வந்து வந்திருக்கணும். எழுவாயில ஆள் வந்து வந்திருக்கணும். சரியா? அவளால், அப்போ ஆள் வந்திருக்கா? அடுத்தது பயனிலையில படுபட்டது பெருப்பெற்றதுல வந்து முடியும். படுபெற்றது பெருப்பெற்றதுல வந்து முடியும். ஃபர்ஸ்ட் செயபாடு பொருள் வந்து இருக்கணும். இதுதான் செயபாட்டு வினைக்கான ரூல்ஸு. சரியா? நெக்ஸ்ட் பிறவினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பிறவினைனா இன்னொருத்தவங்களுக்கு வந்து சொல்லித்தரது, இல்லைன்னா இன்னொருத்தவங்களை செயல செய்ய வைக்கிறது. அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிறவினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிறவினை பாருங்க, பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். பூங்குழலி இன்னொருத்தவங்களுக்கு என்ன பண்றா? திருக்குறள் வந்து கற்பிக்கிறா. அப்போ பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். நெக்ஸ்ட் வாக்கிய அமைப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பந்து உருண்டது, இந்த கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் கொஷின். அப்போ பந்து உருண்டது அப்படின்னா அது என்ன வரும்? தன்வினையில வந்து வரும். பந்து உருண்டது அப்படின்னா அது தன்வினை. நெக்ஸ்ட் செயபாட்டு வினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செயபாட்டு வினை தொடர, செயபாட்டு வினை தொடர்னாலே ஃபர்ஸ்ட் நமக்கு எழுவாய் இருக்கணும். செயபாட்டு வினை தொடர்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ரூல்ஸு எழுவாய் இருக்கணும். நெக்ஸ்ட் என்ன இருக்கணும் அப்படின்னா செய்யப்படு பொருள் இருக்கும். சாரி, ஃபர்ஸ்ட்டு செய்யப்படு பொருள் இருக்கணும். நெக்ஸ்ட்டு எழுவாய் இருக்கணும். மூணாவது பயனிலை இருக்கணும். சரி, தோசை இப்படி உங்களுக்கு போட தெரிலனா படுபட்டது பெருப்பட்டதில் வந்து முடிஞ்சிருக்கான்னு பார்த்துக்கலாம். ஓகே, முடிஞ்சிருக்கு. அப்போ இது செயபாட்டு வினை. ஓகே, நெக்ஸ்ட் எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல் தன்வினை பிறவினை செய்வினை செயபாட்டு வினை, இந்த மாதிரி நாலு இருக்கு. சரி, அதில் செய்வினையை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா, செய்வினை இந்த கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் கொஷின், அடிக்கடி வந்து கேட்குறாங்க. இதோட ஒரு த்ரீ டைம்ஸ் இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். கவிதா உரை படித்தாள். ஃபர்ஸ்ட்டு எழுவாய் வந்திருக்கு. எழுவாயின்றது பெயர் சொல்லா இருக்கு. Okay, right. Next உரை. உரைன்றது செய்ய உரைன்றது என்னது? செய்யப்படு பொருள். இந்த செய்யப்படு பொருளில் ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மறைஞ்சோ இல்லை வெளிப்படையாவோ வந்திருக்கும்னு சொல்லி சொன்னேன். அப்போ இதில் மறைஞ்சு வந்திருக்கு. கவிதா உரையை படித்தாள் அப்படிதான் வரும். அப்போ ஐ வந்து வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா செய்வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். வருவித்தாங்க அப்படின்னாலே கண்ணை மூடிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அது வந்து பிறவினை தொடர் அப்படின்னு சொல்லி நீங்கள் போடலாம். அப்துல் நேற்று வந்தான். நேற்று வந்தாள் அப்படின்னா அவனு அவன் வந்து நேற்று வந்துட்டான். வருவித்தான்னா தான் என்ன வரும்? வருவித்தான்னா தான் என்ன வரும் அப்படின்னா பிறவினை தொடரும். நேற்று வந்தான் அப்படின்னா அது தன்வினை தான். சரி, ஓகே. அடுத்தது தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகை வினை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பிறவினை. அவங்க தந்தை என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க பையனை நல்லா படிக்க வைக்கிறாங்க. அவங்க தந்தை தான் இங்கே வந்து இன்னொருத்தவங்களை வேலை செய்ய வைக்கிறாங்க அவங்க பையனை. அப்போ அது பிறவினையில வந்து வரும். நெக்ஸ்ட் மாணவர்கள் நன்றாக படித்தனர். இது எவ்வகை வாக்கியம்? இதுவும் தன்வினையில தான் வந்து வரும். மாணவர்கள் அவங்களே வந்து சூப்பராக வந்து படிச்சுக்கிட்டாங்க. அப்போ தன்வினையில வந்து வரும். நெக்ஸ்ட் நான் திடலில் ஓடினேன். ஓகேவா, நான் திடலில் ஓடினேன். இதுவும் எதுல வரும்? தன்வினையில தான் வந்து வரும். நான் நானே தான் வந்து ஓடுற ஒரு திடல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் தன்வினை வாக்கியத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்ப மாணவன் மனம் திருந்தினான். இதுல தன்வினை என்ன அப்படின்னா மாணவன் மனம் திருந்திட்டான், அவனே வந்து திருந்திட்டான். ஓகேவா, திருந்த செய்தான் அப்படின்னு கேட்டாங்கன்னா தான் அது வந்து பிறவினையில வரும். திருந்த செய்தான்னா பிறவினையில வந்து வரும். தன்வினைன்னா மாணவன் மனம் திருந்தினான், அவனே திருந்திக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றது. நெக்ஸ்ட் இது இந்த கொஷின்ஸ் பாருங்க. ஆப்ஷனை மறைச்சிட்டேன் பாருங்க. பாட்டு கபிலனால் பாடப்பட்டது, ஆள் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பட்டது வந்திருக்கு. ஓகேவா, அப்ப இது வந்து என்னது? செயபாட்டு வினை. இது வந்து என்னது? செயபாட்டு வினை. ஆன்சர் பார்க்கலாமா? செயபாட்டு வினை. ஓகே, பிறவினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பிறவினை என்ன? ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். ஓகேவா, கற்பித்தாங்க, படிப்பித்தாங்க, உருட வைத்தான், இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து பிறவினை சொற்றொடர்ல வந்து வரும். ஆசிரியர் பாடம் படிப்பித்தார்.
சொல்லித்தராங்க. ஓகே, நெக்ஸ்ட் கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். கமலா சிலப்பதிகாரம் கற்றார். இது தன்வினையா பிறவினையா? கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் அப்படின்னா தன்வினையா பிறவினையா செய்வினையா செயபாட்டு வினையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் அப்படின்னா டக்குன்னு தன்வினைன்னு போட்டக்கூடாது. கமலா சிலப்பதிகாரத்தை கற்றாள். ஃபர்ஸ்ட் என்ன வந்திருக்கு? எழுவாய் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு செய்யப்படு பொருள் வந்திருக்கு. மூணாவது பயனிலை வந்திருக்கு. இந்த செய்யப்படு பொருளில் ஐன்று வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு. எப்படி பாருங்க, கமலா சிலப்பதிகாரத்தை ஐ வந்து வந்திருக்கு, கற்றாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது என்ன வாக்கியம்? செய்வினை. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தன்வினை உடனே எடுத்தோடனே தன்வினைன்னு போட்டக்கூடாது. அதில் ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நெக்ஸ்ட்டு தமிழ் பற்று தமிழ் அறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. ஆள் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஆள் வந்திருக்கு. அடுத்தது படுபட்டது பெருப்பட்டதுல முடிஞ்சிருக்கு. இது என்னது? செயபாட்டு வினை. இது என்னது? செயபாட்டு வினை. செயபாட்டு வினையா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு பிறவினை தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பிறவினை தொடர்னால தான் உருட வைத்தான், செய்ய வைத்தான், அந்த மாதிரிலாம் வந்தனாலே அது வந்து இன்னொருத்தவங்க ஒரு வேலையை செய்ய வைக்கிறது. எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைக்கிறதா அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிறவினை. எழுவாய்னா அது ஒரு பெயராக இருக்கிறது. ஓகேவா? அப்போ கபிலன் திருந்தச் செய்தான். அடுத்தது குமரன் ஓவியம் வரைந்தான். ஓகேவா? இங்கே பாருங்க, குமரன் ஓவியம் வரைந்தான். இது தன்வினையா பிறவினையா செய்வினையா செய்பாட்டு வினையா? பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது செய்வினை. ஏன் இது செய்வினை அப்படின்னா குமரன் பெயர்ச்சொல் வந்திருக்கு, அப்போ எழுவாய் வந்திருக்கு. ஓவியம், ஓவியம்ன்றது செய்யப்படு பொருள், வரைந்தான்றது பயனிலை. சரியா? இதில் ஓவியம் அப்படின்னா குமரன் ஓவியத்தை வரைந்தான் தான் வரும். அப்போ ஐயன்ற வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது நம்ம செய்வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். செய்வினைக்கும் செய்பாட்டு வினைக்கும் இதுதான் வந்து வித்தியாசம். அடுத்தது பிறவினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். இதுதான் என்னது? பிறவினையில வந்து வரும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் செயப்பாட்டு வினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓட்டுநரா பேருந்தை இயக்கினார். இது வினா தொடரில் வந்து வந்துடும். அடுத்தது ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார். செயப்பாட்டு வினை தொடர் எது வேணா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, ஆப்ஷன் பி வந்து தப்பு. இது வந்து செய்வினையில வந்து வந்துடும். அடுத்தது பாருங்க, ஓட்டுநரா பேருந்து இயக்கப்பட்டது. இதுதான் கரெக்ட் ஆன்சர். ஏன்னா படுபட்டது, பேருந்து இயக்கப்பட்டது, படுபட்டதுல வந்து முடிஞ்சிருக்கு. ஓட்டுநர் பேருந்தை இயக்கவில்லை அப்படின்னா இதுவும் வராது. அவங்க என்னன்னா செயபாட்டு வினை அப்படின்னா படுபட்டது பெருப்பட்டதுல முடிஞ்சிருக்கணும். இது செய்வினை, இது செயபாட்டு வினை. ஆன்சர் வந்து தப்பா கொடுத்துருக்காங்க. கரெக்ட் ஆன்சர் வந்து சி. நெக்ஸ்ட் எவ்வகை வாக்கியம் சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கரிகாலன் கல்லணையை கட்டினான். இதுல என்ன மறைஞ்சு வந்திருக்கு? ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? ஐ மறைஞ்சு வந்தாலே செய்வினை வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கரிகாலன் கல்லணை கட்டினான் அப்படின்னா அது செய்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் பந்து உருண்டது, நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பந்து உருண்டது அப்படின்னா தன்வினை தொடர். கவிதா பாடம் படித்தாள். இந்த தொடரை பிறவினை ஆக்க சொல்றாங்க. சரியா? இந்த தொடரை பிறவினை ஆக்க சொல்றாங்க. அப்ப நம்ம எப்படி ஆக்கலாம்? கவிதா பாடம் படிப்பித்தாள், சொல்லி கொடுக்குறாங்க, இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. அப்ப கவிதா பாடம் படிப்பித்தாள்ன்றது பிறவினை. ஓகேவா?
அடுத்து பாருங்க, பாடம் கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னா இது செயபாட்டு வினை வந்து வரும். இதெல்லாம் எதுவுமே வந்து வராது. ஓகேவா? நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதில் கொடுத்துட்டு தன்வினை வாக்கியத்தை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கயல்விழி காலையில் படித்தாள். இதில் தன்வினைனா க என்ன வரும்? அவளே காலையில் எழுந்துச்சு படிச்சிட்டா, ஐன்றது வரல. அப்போ இது செய்வினையில் எதுவுமே இருக்காது. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? தன்வினை அப்படின்னா கயல்விழி காலையில் படித்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயபாட்டு வினை. ஓகேவா? இதில் செயபாட்டு வினை தோசை வைக்கப்பட்டது, ரிப்பீட்டட் கொஸ்டின். தோசை வைக்கப்பட்டது, படுபெற்றது, பெரு பெற்றதுல முடிஞ்சிருக்கு. இன்னொன்று வந்து ஆள் வரும், இன்னொன்று ஆயிற்று போயிற்றுன்னு வரும். எது வேணாலும் வரும் செயபாட்டு வினையில். அப்போ இது ஈஸியாக வந்து போட்டலாம் செயபாட்டு வினை. அவன் திருந்தினான், அவனே வந்து திருந்திட்டான். அப்போ தன்வினையில் வந்து வரும். அடுத்தது எவ்வகை வாக்கியம் சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செய்வினை தொடர கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செய்வினை தொடர்னா என்ன? அப்பா சொன்னார். அடுத்தது இங்கே பாருங்க, உரை கவிதாவால் படி, அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்படி பாருங்க, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, ஆள் வந்திருக்கு, படுபட்டதுல முடிஞ்சிருக்கு. இது செயபாட்டு வினை. நெக்ஸ்ட், அவனை திருந்தச் செய்தான், அவனை திருந்தச் செய்தான் அப்படின்னா இது வந்து பிறவினையில வந்து வந்துடும். பணம் காணாமல் போனது, பணம் காணாமல் போனது, இது நேச்சராகவே வந்திருக்கு. அப்போ அப்பா சொன்னார். ஓகேவா? அப்பான்றது ஒரு பெயர் சொல்லு, அதுக்கப்புறம் சொன்னாருன்றது எழுவாய் செய்யும் ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ நம்ம இது என்ன சொல்லலாம்? செய்வினை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒன்று ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணலாம், தெரிஞ்சா இல்லை அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வந்து போட்டுடலாம், கொஞ்சம் கஷ்டம் தான். அடுத்து தன்வினை தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தன்வினை தொடர், தன்வினை என்ன? அவர்கள் நன்றாக படித்தனர். ஓகே, அவனை திருந்த செய்தான் அப்படின்னா அது பிறவினையில வந்துடும். அப்துல் நேற்று வருவித்தானாலும் பிறவில வந்துடும். பெரிய ஓவியம் வரைந்து வான்றது இது இது வந்து வராது. அப்போ அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படின்னா அவங்க நன்றாக படித்தாங்க அப்படின்னு சொல்லி தன்வினையில வந்து வரும். நெக்ஸ்ட், செயபாட்டு வினையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொன்னேன்? படுபட்டது, பெரு பெற்றது, ஆயிற்று போயிற்றுல முடிஞ்சாலே அது வந்து என்னது? செயபாட்டு வினை. சட்டி உடைந்து போயிற்று அப்படின்னா அது செயபாட்டு வினை. இதுல அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னா இது தன்வினையில வந்து வந்துடும். கவிதா உரை படித்தால்னா இது வந்து எதுல வரும்? செய்வினையில வந்து வந்துடும். ஓகே, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, படிக்கப்பட்டதுனாலே செயபாட்டு வினை தொடர். அடுத்தது குமுதா பாடி மகிழ்ந்தாள், செய்வினை தொடர். ஓகேவா? பாடி, குமுதா பாடி மகிழ்ந்தாள். ஃபர்ஸ்ட் பெயர்ச்சொல் வந்திருக்கு, அதுக்கப்புறம் செய்யப்படும் பொருள் வந்திருக்கு, அதுக்கப்புறம் மகிழ்ந்தாள். அப்போ இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? செய்வினை தொடரில் வந்து வந்துடும். அடுத்தது நெக்ஸ்ட், தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், எவ்வகையான தொடர்? தந்தை தந்தை இது வந்து ரிப்பீட்டட் கொஷின்ஸ், ஒரு டூ டைம்ஸ் வந்து கேட்டுட்டாங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படின்னா இது பிறவினை தொடரில் வரும். தந்தை இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்க? அவங்களோட பையனை நல்லா படிக்க வைக்கிறாங்க. அப்போ ஒரு வேலையை இன்னொருத்தவங்களை வச்சு செய்ய வைக்கிறாங்க, அதுதான்.
பருதி ஊஞ்சலை ஆட்டுவித்தான், வருவித்தான், இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அது வந்து பிறவினையில் வந்து வந்துடும். நெக்ஸ்ட் வாக்கிய அமைப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வணிகர் கடையை திறந்து வைத்தார். கடையை, அப்போ இங்கே என்ன வந்திருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு, ஐ மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா செய்வினை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது மைதிலி உணவு உண்டாள். மைதிலி உணவு உண்டாள் அப்படின்னா அவளே வந்து சாப்பிட்டுக்கிட்டா. இதில் ஐ சவுண்ட் எதுவுமே வரல, அப்போ செய்வினை நம்ம போட முடியாது. ஓகேவா? அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? மைதிலி உணவு உண்டாள் அப்படின்னா தன்வினையில் வந்து வந்துடும். அப்துல் நேற்று வருவித்தான். அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்னா வந் வருவிக்கிறதுனாலே அதை நம்ம என்ன சொல்லணும்? பிறவினையில் வந்து வந்துடும். அப்துல் நேற்று வந்தான்னா தன்வினையில் வந்து வந்துடும். அடுத்தது தோசை வைக்கப்பட்டது. தோசை வைக்கப்பட்டதுன்னா என்னது? இங்கே என்ன கேட்குறாங்கன்னா பொருந்தாததாக வந்து கேட்குறாங்க. தோசை வைக்கப்பட்டது அப்படின்னா அது செயபாட்டு வினையில் வரும். அப்துல் நேற்று வந்தார்னா செய்வினையில் வந்து வரும். கவிதா உரை படித்தாள் அப்படின்னா தன்வினையில் வரும் வரும். கோவலன் கொலையுண்டான் அப்படின்னா பொருந்தாத கேட்க கேட்குறாங்க. அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னா தன்வினை ரைட்டு தான். கவிதா உரை படித்தாள், உரையை படித்தாள், ஐ சவுண்ட் வந்திருக்கு, அப்போ செய்வினை தான். கோவலன் கொலை உண்டான் செயபாட்டு வினை. ஓகே, தோசை வைக்கப்பட்டது, அப்போ இது ஈஸியாக போட்டுடலாம். பட்டதுன்னு வந்துச்சுன்னா அது செயபாட்டு வினையில் வந்து வரும். ஓகே, நெக்ஸ்ட் வாக்கிய அமைப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்பா சொன்னார் அப்படின்னா அது வந்து செய்வினையில் வந்து வரும். அடுத்தது பானை குவையன் குயவனால் வனையப்பட்டது. பட்டதுனாலே அது வந்து செயபாட்டு வினையில் வந்து வரும். தன்வினையை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சிறுவன் பாடம் படித்தான், அவனே வந்து பாடத்தை படிச்சுக்கிட்டான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது வீடு கட்டி ஆயிற்று, ஈஸியாக போட்டுடலாம். வீடு கட்டி ஆயிற்றுனாலே அது செயபாட்டு வினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்னா என்ன வரும்? வருவித்தார், இப்போ பிறவினையில் வந்து வரும். அவ்வளோதான் கைஸ். இதோட நமக்கு வந்து தன்வினை, பிறவினை, செய்வினை, செயபாட்டு வினை வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.